இந்த புளிய மரத்தில் போகாத அங்கே பேய் இருக்கும்பாங்க. காரணம் என்ன, சாயங்காலம் ஒரு வயலில் வேலை செஞ்சுட்டு போய் படுத்திருப்பார். காலையில் வந்து புளிய மரம் சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் ஆக்சிஜனை வெளியே விடும், கார்பன் டை ஆக்சைடை உள்ளே எடுத்துகிட்டு ஆக்சிஜன் விடும், நம்ம குளுமையாக இருக்கும். அதே ஆறு மணிக்கு சூரியன் போனதுக்கப்புறம் நேர் மாறு, அது வந்து ஆக்சிஜனை உள்ளே எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும். கார்பன் டை ஆக்சைடுங்கிறது காற்றை விட கனமானது. அப்போ அந்த மரத்துக்கடியில் அது அப்படியே நிற்கும். அப்போ இவர் போய் படுத்திருப்பார். படுக்கும்போது இந்த மூச்சு திணறும் இல்லையா, அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த சுவாச குழாய் கொஞ்சம் வளைஞ்சு கிளைஞ்சு இருக்கும்போது இந்த கார்பன் டை ஆக்சைடு அவர் எந்திரிக்க விடார். அவர் அங்கே கொஞ்சம் வலுவான உடம்பாக இருந்தால் திமிரி வந்துடுவார். டேய் என்னை பேய் அடிச்சுது, நான் உதறி தள்ளிட்டு வந்துட்டேன் பாரு. கொஞ்சம் என்ன மாதிரி வயசான ஆள்னா அங்கே செத்து போயிடுவாங்க. உடனே அந்த மரத்துக்கு போகாதீங்க, அங்கே பேய் இருக்குமா. அது மாதிரி பேய் பிசாசுங்கள்லாம் இவங்க மனநிலை தான்.
அதான் இது மாதிரி நம்ம அத அப்படியே ஆதரிச்சுட்டு இருந்தோம், இல்ல சின்ன விஷயம்னு இக்னோர் பண்ணிட்டே வந்தோம்னா ஹெல்த்தாவே நிறைய அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஒருவேளை ஸ்லீப் பேரலிஸே வந்து ஒரு கண்டினியூஸா ஆகுதுன்ற பட்சத்துல உடல் நல பிரச்சனை வரும். போய் நம்ம டாக்டரை பார்க்கணும் அந்த இடத்துல. அங்க வந்து இக்னோர் பண்ணிடுறாங்க. அதே மாதிரிதான் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அமைதியாவே இருக்கா, ஒரு ஓரமாவே உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா மேபி ஏதோ ஒரு அபியூஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கலாம், அவங்க மென்டல் ஹெல்த் ஸ்பாயில் ஆயிருக்கலாம். ஆனா அதை என்ன கேர் பண்ணணும், அந்த பொண்ணு கிட்ட பேசணும், ஒரு சைக்காலஜிஸ்ட்ல கூட்டு போகணும், அதெல்லாம் கவனிக்காம பேய் வந்திருக்கும் பிசாசு வந்திருக்கும்னு கோயிலுக்கு கூட்டு போய் வேப்பிலையில அடி அடின்னு அடிச்சா அவ வலி தாங்காம பேச ஆரம்பிச்சிருவா.
ம் சவுக்காலே அடிக்கிறாங்க.
ஆஹ் அந்த மாதிரி பண்ணும் பொழுது அங்க மென்டல் ஹெல்த்தை நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணாம இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அதுவுமே இக்னோர் செய்யப்படுது.